God bless you. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட தேவனுடைய பிள்ளைகளோடு தேவ செய்தியை பகிர்ந்து கொள்ள தேவன் தந்த இந்த நல்ல ஸ்லாக்கியத்துக்காக நான் அவரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் இந்த வீடியோவை பார்க்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் கர்த்தர் ஆயிரம் மடங்காக ஆசீர்வதித்து இந்த உலக பிரகாரமாகவும் ஆவிக்கேற்ற பிரகாரமாகவும் உன்னதங்களிலே சகல ஆசீர்வாதத்தினாலும் உங்களை நிரப்பி ஆசீர்வாதம் ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடம் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஸ்தோத்திரம். இந்த நாளினுடைய செய்திக்காக நாம் பச்சையான ஒலிவ மரம் என்கிற அந்த இரண்டாம் பாகத்திற்குள்ளாக நாம் கடந்து செல்வோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு மூன்று நான்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் மனுஷன் பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேதத்திலே நாம் வாசிக்கிறபடி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதத்திலே உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயப்படுகிற எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் மனுஷியாக இருந்தாலும் சரி, ஸ்திரீ புருஷன் இவங்க ரெண்டு பேருக்கும் கர்த்தரிடத்துல பாரபட்சம் இல்லை, வித்தியாசம் இல்லை. ஸ்தோத்திரம். ஒரு ஸ்திரீ பயபக்தி உள்ளவளாக தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அவனுக்கு ஒரு நல்ல கணவன் வாய்க்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு நல்ல ஒரு விசுவாசம் உள்ள தேவனை அறிந்த பயபக்தியுள்ள குடும்பத்தை நல்ல கண்ணியமாக காப்பாற்றக்கூடிய கணவனை ஆண்டவர் அந்த ஸ்திரீக்கு கொடுப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுபோல கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு மனுஷனாக ஒரு ஆண்மகனாக இருந்தால் அவனுக்கு ஒரு நல்ல துணையை கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதில் வா சொல்லப்பட்ட வார்த்தையின்படி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் இது உன்னுடைய அதாவது வீட்டோரங்களில் கனி தரக்கூடிய திராட்சை செடி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றி ஒளிவ மர கன்றுகளை போல் இருப்பார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நமக்கு ஆண்டவர் தந்த பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில நமக்கு ஆவிக்குரிய பிள்ளைகளே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உலக பிரகாரமான பிள்ளைகள் எல்லாம் நாம் அப்படி சொல்லிவிட முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் நமக்கு ஆவிக்குரிய பிள்ளைகள் நிறைய இருக்கிறாங்க. அவங்கள நாம் ஒரு நல்ல ஒரு ஸ்தோத்திரம் பந்தியை சுற்றிலும் நல்ல ஒளிவ மர கன்றுகளை போல, ஆஹ் அந்த ஒளிவ மர கன்றுகள் எல்லாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் எப்படி இருக்கும்? அது ஒரு எதிர்பார்ப்போட வளர்ந்து வரும். அதுக்கு ஒரு ஒரு வருங்காலம் இருக்குன்னு சொல்லி அது நல்லா அதுக்கு வளர்ந்து வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுபோல நம்ம பிள்ளைகளையும் நாம ஒரு நல்ல எதிர்கால நம்பிக்கைக்குரியவர்களாக நம்ம வளர்த்து விடணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய பிள்ளைகளானாலும் சரி, உலக பிள்ளைகளானாலும் சரி, அவர்களை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஒரு நம்பிக்கைக்குரியவர்களாக வருங்காலத்தை குறித்து அவர்கள் எந்த ஒரு பயமும் இல்லாதபடி அவங்களுடைய ஒரு ஒரு பயந்த சுபாவத்தை மாற்றி அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டி அவர்களை வளர்க்கணும். ஒளிவ மரம் அப்படிதான். ஸ்தோத்திரம். அது அந்த ஒளிவ மர கன்றுகள் எப்படி வரும்? அப்படியே தன்னம்பிக்கையோட ஸ்தோத்திரம், இன்னும் சில காலங்களில் நான் கனி கொடுப்பேன், நான் நல்லா அநேகருக்கு பயனுள்ளவனாக இருப்பேன் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்போடு அந்த கன்றுகள் வளரும். அதைத்தான் அந்த சொல்லப்பட்டிருக்கும் பிள்ளைகளின் பந்தியை சுற்றி ஒளிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஆவிக்குரிய ரீதியாக தான் நாம் இதை பார்க்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆவிக்கேற்ற பிள்ளைகள் இந்த வழியாக ஆண்டவருக்கு கனி கொடுக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்புள்ளவர்களாக, ஒரு தன்னம்பிக்கை உள்ள பிள்ளைகளாக நாம் வளர வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அதனால தான் அங்கே ஆண்டவர் வந்து அந்த முந்தின வீடியோவில் நம்ம பார்த்தது மாதிரி தாவீது சொல்வார்கள், பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஒலிவ மர கன்றுகளை போல் என்று சொல்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒலிவ மரம் எப்படி அது ஒரு கன்றாக இருக்கிறது, அது பிறகு அது பெருசாகி வளர்ந்து அது அநேகருக்கு கனி கொடுக்கிறது போல நமக்கு உள்ளே இருக்கக்கூடியதான அந்த உள்ளான மனிதனும் ஆண்டவருக்கு கனி தரக்கூடிய ஒரு பிள்ளையாக, ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு மனுஷனாக நாம் வளர்க்க வேண்டியது கிறிஸ்து இயேசுக்குள்ள நாம் கட்டப்படணும். அதான் இங்கே ஆவிக்குரிய பிள்ளைகளை பற்றி ஒலிவ மர கன்றுகள் என்று சொல்லப்படுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு பயந்து நாம் வாழும்போது கர்த்தர் நம்மை இவ்விதமான ஆசீர்வாதங்களினால நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த சங்கீதத்திலே மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஒன்பது எட்டு ஒன்பது. விருட்சங்கள் தங்களுக்கு ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ணும்படியாய் ஒலிவ மரத்தை பார்த்து, நீ எங்களுக்கு ராஜாவா இரு என்றது. அதற்கு ஒலிவ மரம், தேவர்களும் மனுஷரும் புகழுகிற என்னிலுள்ள என் கொழுமையை விட்டு மரங்களை அல அரசால போவேனோ என்றது.
இங்கே சொல்லப்பட்டிருக்குது நியாயாதிபதிகள் புத்தகத்துல, விருட்சங்கள் எல்லாம் சேர்ந்து, அதாவது வனத்தில் உள்ள மரங்கள் எல்லாம் சேர்ந்து தங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு சொல்லி விரும்புது. அப்ப இந்த ராஜாவுக்கு தகுதியானவன் யாருன்னு சொல்லி பார்க்கறதுக்காக அவங்க ஒவ்வொரு மரமா போய் கேட்குறாங்க. அப்போ ஒரு மரத்துக்கிட்ட போகும்போது ஒலிவ மரத்துக்கிட்ட போய் கேட்குறாங்க முதல்ல, ஒலிவ மரமே நீ எங்களுக்கு வந்து ராஜாவாயிரு அப்படி. அப்போ அந்த ஒலிவ மரம் என்ன சொல்லுதுன்னா, அதற்கு ஒலிவ மரம், தேவர்களும் மனுஷரும் புகழுகிற என்னில் உள்ள என் கொழுமையை விட்டு மரங்களை அரசாள போக வேணும். இந்த ஒலிவ மரத்துக்கு என்ன சொல்லுதுன்னா, அப்பா நான் வந்து ரொம்ப ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு மனுஷன், ஒரு ஒரு மரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவர்கள், தேவர்கள் அப்படின்னு சொன்னா அது தேவ தூதர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை நாம அப்படித்தான் எடுத்துக்கணும், விளக்கம் அப்படித்தான். அந்த தேவ தூதர்களும் மனுஷர்கள் கூட என்னுடைய இந்த ஸ்தோத்திரம், அவர்கள் கூட என்னை புகழ்றாங்க. இந்த நாம புகழ்றோம் இல்லையா, இந்த ஒலிவ மரத்தை நாம புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். வீடியோவில் அந்த ஒலிவ மரத்தை பற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ மனுஷரும் தேவ தூதர்கள் கூட அந்த ஒலிவ மரத்தை வந்து ரொம்ப வர்ணிச்சு பேசுவாங்களாம். தேவ தேவலோகத்துல, பரலோக ராஜ்யத்துல, தேவனிடத்துல அந்த தூதர்கள் என்ன செய்வாங்களாம், இந்த ஒலிவ மரத்தை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசுவாங்களாம். அதோட எண்ணெய், அதோட கொழுமை, அதோட மகிமையை பற்றி தேவனுடைய தூதர்களுக்குள்ளேயே பேசிக்கிடுவாங்களாம். சோத்திரம். அதை தான் அந்த மரம் மரம் சொல்லுகிறது, நீ ஏ தேவர்களும் மனுஷரும் கூட என்னை புகழுகிற என்னுடைய கொழுமை, நான் ரொம்ப பதார்த்தமானவங்க, நான் உடம்புக்கு என்னுடைய இந்த கொழுமை, என்னுடைய கொழுப்பு சத்து, இந்த எண்ணெய் மயம், இந்த எண்ணெயில் இருக்க இந்த வலு வலுமையான அந்த சத்து பொருளை விட்டுட்டு சாதாரணமாக உங்களை போய் நான் அரசால வருவேனா அப்படின்னு சொல்லி அதை நிராகரிச்சிருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, இப்படித்தான் எனக்கு அருமையானவர்களே, நாம இந்த உலக இன்பங்களுக்கு அடிமைப்படக்கூடாது. நமக்கு நிறைய பதவிகளோ மிகப்பெரிய ஒரு உலக ரீதியான ஆசீர்வாதங்களோ நம்ம தேடி வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா நாம தேவனுக்கு பிரியமா மட்டும் வாழ கத்துக்கிறோம். ஸ்தோத்திரம். நம்ம ஆண்டவருக்கு மட்டும்தான் பிரியமா வாழணும். மற்ற பண வசதியெல்லாம் எவ்வளோ வந்தாலும் அதெல்லாம் ஒரு பக்கமா வச்சுட்டு நம்ம அந்த அந்த அவங்களுக்கு நம்ம முதலிடம் கொடுத்து ஆசைப்பட்டு அதுக்கு பின்னாடி பிலேயாம் மாதிரி போயிடக்கூடாது. ஸ்தோத்திரம். கூலிக்காக பிலேயாம் செய்த அந்த மாதிரி ஒரு ஊழியத்துக்குள்ள போயிடாதபடி நாம என்ன செய்யணும் அப்படின்னா, அவ்வளோ சொத்து வந்தாலும் நாம என்ன செய்யணும், அதை ஒதுக்கி வச்சுட்டு ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கணும். அதைத்தான் ஒலிவ மரம் இங்கே என்னுடைய கதை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
தேவர்களும் மனுஷரும் புகழில் உள்ள என்னில் உள்ள கொழுமையை விட்டு மரங்களே அரசாள போவேணும். சோதரம். அவங்க சாதாரண உங்களை மாதிரி மரங்களை போய் நான் ராஜாவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னை தேவதூதர்களும் மனுஷர்களும் என்னை அப்படியே வர்ணிக்கிறாங்க, புகழ்றாங்க. என்னுடைய இந்த கொழுப்பு சத்தான இந்த காரியங்களை பற்றி அவங்க ரொம்ப மேன்மையாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அதை நிராகரிக்கும். இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் நாம் என்ன செய்யணும்னா அப்படியே நாம் அப்படியே அதை நிராகரிச்சிடணும். இந்த உலகத்தில் உள்ள அந்த வாழ்க்கை எவ்வளோ வந்தாலும் என்னதான் ஆசீர்வாதம் வந்தாலும் சரி, அதை ஒதுக்கி வச்சிடணும். நம்ம மன இதயத்தில் ஏசப்பா தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது. இந்த வார்த்தை தேவனுடைய வேதத்தை தவிர வேறு எதுவுமே நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தோமானால் நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நாம் ஒரு நாள் ஸ்தோத்திரம் தேவனால் கைவிடப்பட்டு போவோம். இந்த உலகத்தால் பீடிக்கப்பட்டு இந்த உலக இன்பங்களுக்கு அடிமையாகி அப்படியே போயிடுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தான் ஆண்டவர் நம்மளை இந்த கதையை இங்கே எழுதி வச்சுக்கிறார், ஒரு ஓமே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால இந்த ஒலிவ மரம் ஒரு ஒரு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உலக ஒலிவ மரம் எதை குறிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, பெருமை, வீண் பெருமைகளெல்லாம் ஒதுக்கி தள்ளுறது. ஸ்தோத்திரம். சுய உலக இன்பங்களை ஏற்றுக்கிறாத ஒரு தன்மையை குறிக்குது இந்த ஒலிவ மரம். ஸ்தோத்திரம். அதனால தான் அது ராஜாவா நான் வரல, என்ன எனக்கு இருக்கிற இந்த ஆவிக்குரிய இந்த ஆசீர்வாதம் போதும், எனக்கு இந்த ஆவிக்குரிய இந்த மகிமை இருக்குது, இம்மைக்குரிய இல்லை மறுமையில் எனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் இருக்குது, இம்மைக்குரிய இந்த ஆசீர்வாதம் எனக்கு இது ஒரு அற்பமானது தான் அப்படின்னு சொல்லி அதை நிராகரிக்குது. இந்த நிராகரிக்கக்கூடிய ஒரு காரியத்தை தான் இங்கே அந்த அத்தி அந்த ஒலிவ மரத்தினுடைய அந்த ராஜாவை அபிஷேகம் பண்ண போகும்போது அது வேண்டாம், அந்த ராஜா பதவி வேண்டான்னு சொல்லி நிராகரிச்சு. ஸ்தோத்திரம். இதுபோல் இந்த உலகத்தில் நமக்கு நிறைய ஆசீர்வாதங்களும் நிறையா இன்பங்களும் சிற்றின்பங்களும் நமக்கு என்னென்ன வேணுமோ அதை ஃபுல்லாக சாத்தான் கொடுக்குற தயாராக இருக்கிறான். ஸ்தோத்திரம். அவன் தேடி வருவான் நம்மளை. ஸ்தோத்திரம். தேடி வந்து இந்த அதை வச்சுக்கோ, இதை வச்சு அனுபவி, ஏன் இப்படி கஷ்டப்படுற அப்படின்னு நம்மளை ஆறுதல் சொல்கிற மாதிரிலாம் வந்து பேசுவான். ஆனால் நாம் அதை ஏற்றுக்கக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நமக்கு ஆண்டவருக்கு மட்டும்தான் முதலிடம் கொடுக்கணும். ஸ்தோத்திரம். அதுதான் இங்கே அந்த நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் இந்த ஒன்பதாம் அதிகாரத்தில் எட்டு ஒன்பது வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்தோத்திரம். அடுத்ததாக நாம் ஒரு வார லேவியராகமம் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டு. பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படி அதற்காக இடித்து பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை இஸ்ரவேல் புத்திரர் உன்னிடத்தில் கொண்டு வரும்படி அவர்களுக்கு கட்டளையிடு. ஆசரிப்பு கூடாரத்தில் சாட்சி சந்நிதியில் திரைக்கு வெளிப்புறமாக ஆரோன் அதை எப்பொழுதும் சாயங்காலம் தொடங்கி விடிய காலம் மட்டும் கர்த்தருடைய சந்நிதியில் எரியும்படி ஏற்ற கடவன். இது உங்கள் தலைமுறை தோறும் செல்ல வேண் செய்ய வேண்டிய நித்திய கட்டளை.
ஸ்தோத்திரம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல சொல்லப்பட்டபடி அந்த காலத்துல ஆசரிப்பு கூடாரத்துல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நல்லா சுத்தமா இடிச்சு பிழிந்து நல்லா சுத்தம் பண்ணி அரிச்செடுத்து ஃபில்டர் பண்ண சுத்தமான ஒரு தெளிவான ஒரு ஒலிவ எண்ணெயை இஸ்ரவேல் புத்திரத்துல ஆசரிப்பு கூடாரத்துக்கு கொண்டு வரணும். அங்க வந்து அந்த ஆசரிப்பு கூடாரத்துல சாட்சி சந்நிதியில திரைக்கு வெளிப்புறமா ஒரு விளக்கு இருக்கும். ஸ்தோத்திரம். அது சாயங்காலத்துலேருந்து விடிய வரைக்கும் அது அமரக்கூடாது. அதுக்கு எந்த எண்ணெயை பயன்படுத்துறாங்கன்னா இந்த ஒலிவ எண்ணெயை தான் பயன்படுத்துறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஒலிவ எண்ணெய் அவ்வளோ பவர்ஃபுல்லானது பாருங்க. விளக்கு எரிக்கிறதுக்கு பயன்படுது, சமையலுக்கு பயன்படுது. ஸ்தோத்திரம். நம்ம உடம்புல தேய்ச்சி குளிச்சுட்டு தேய்ச்சிருதுன்னா நம்ம தலைகளுக்கு தேய்க்கிறதுக்கு நல்ல அருமையான ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு எண்ணெய் தான் இதுலேருந்து எடுக்கப்படுகிற எண்ணெய், ஒலிவு எண்ணெய். இன்னைக்கு ஆலிவ் ஆயில்னு சொல்லுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது கடைகளில் கூட கிடைக்கும், ஆனால் அந்த தரத்தில் கிடைக்காது. ஸ்தோத்திரம். அதை மாதிரி எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் நமக்கு இந்த ஆண்டவர் இந்த மரத்துகளை பற்றி நமக்கு இங்கே சொல்லியிருக்கிறாரு? மரத்தை ஏன் சொல்லணும்? சாதாரண மரத்தை போய் ஒரு மனுஷனுக்கு நம்ம எல்லாம் ஆறு அறிவு ஏழு அறிவு இருக்குன்னு சொல்கிறோம். நமக்கு எதுக்காக இந்த மரத்தை பற்றி ஒரு ஓமையாக சொல்லணும், இந்த மரத்தை பற்றி பாடம் சொல்லணும்? ஸ்தோத்திரம். அதில் தான் நாம் படிச்சுக்கிறதுக்கு, நாம் கற்றுக்கிறதுக்கு அங்கே தான் வச்சிருக்கிறாரு. அதுதான் தேவனுடைய ஞானம் என்பது. அந்த தேவ ஞானம் தான் உலக மக்களுக்கு பைத்தியமாக இருக்கும். உலக மனுஷன்ட்ட போய் சொன்னால் அவனுக்கு ஏற்றுக்கிற மாட்டான். ஸ்தோத்திரம். அவனுக்கு அது பைத்தியமாக இருக்கும். ஆனால் ரட்சிக்கப்படுகிற நமக்கும் அது தேவ பலனாக இருக்கிறது என்று சொல்லி கொரிந்தியர்ல சொல்லப்பட்டிருக்குது. பவுல் சொல்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நமக்கு அது தேவனுடைய பலனாக இருக்கிறது. அருமையானவர்களே, நாம நல்ல இந்த ஆசரிப்பு கூடாரத்துல எரியக்கூடிய அந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை கொடுக்கக்கூடிய அந்த ஒலிவ மரம், அதை போல நாம் அநேக மக்களுடைய உள்ளத்துல பிரகாசிக்கிற ஒரு ஒளி விளக்கா இருக்கணும். கிறிஸ்தவங்க, ஒரு உண்மையான கிறிஸ்தவங்க. ஸ்தோத்திரம். நான் உண்மையான கிறிஸ்தவர்களை சொல்றேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த உண்மையான கிறிஸ்துவுக்குள்ள உண்மையான கிறிஸ்தவர்களா இருக்கிறவங்க அநேகர் உள்ளத்துல மங்காத திரியா எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸ்தோத்திரம். இன்னைக்கு நாம எத்தனையோ பேர் பார்க்குறோம். கிறிஸ்தவ போதகர்களும் மிஷினரிகளும் விஞ்ஞானிகளும் எத்தனையோ கண்டுபிடிப்புகளை அந்த உலகத்துக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நாம் இப்போ நினைவு கூர்றோம். இது போல இந்த தலைமுறையில இருக்கிற கிறிஸ்தவங்களும் அநேக நாம் மக்களுக்கு இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒளி விளக்கு போல அது நாம் எப்போதும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க உள்ளத்துல நாம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். நாம் வாழ்கின்ற இந்த காலத்துல அவங்களுக்கு நன்மைகளை ஏதாவது செய்து மக்கள் மனதில் நாம் ஒரு இடத்த பிடிக்கணும். ஸ்தோத்திரம்.
அப்போ அவங்க நாமளை நேசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸ்தோத்திரம். அதை நாம் செய்வோம் தொடர்ந்து. நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஒலிவ மரங்களை பற்றி செய்தி நீ தொடர்ந்து வருகின்ற நாட்களில் நீங்கள் அதிகமாக கேட்க முடியும். ஒலிவ மரத்தை பற்றி நாம் செய்தியை கேட்டு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இனி உள்ள காலங்களில் இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, எனக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த வீடியோவை அநேகர் கேட்டு ஆசீர்வாதம் பெறுறதுக்காக அவங்களுக்காகவும் செவிங்க. கர்த்தர் தாமே உங்களை அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் ஊழியங்களையும் உங்கள் தனித்தாள் ஊழியங்களையும் சுவிசேஷ ஊழியங்களையும் ஊழியர்களையும் அவருடைய பிள்ளைகளையும் கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக, பெருக பண்ணுவாராக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம்.